Hello friends, welcome to NAVARASA BAR team. நான் உங்கள் NAVARASA BAR team Candyman பேசுகிறேன். நான் இன்னைக்கு ஒரு சின்ன பதிவு பார்த்தேன். அந்த பதிவை ஷேர் பண்ண தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். இது வந்து யார் மனசும் புண்படுத்தவும் இல்லை. நானும் ஒரு தீவிர ரசிகன். அந்த ரசிகன் முறையில் என்னோட தலைவர், என்னோட தளபதி, அவர் ஒரு சின்னதாக பண்ண விஷயம் வந்து எனக்கு வந்து ஒரு தப்பாக தெரிஞ்சது. அதை நான் ஷேர் பண்ணாதான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விஜய் கல்வி விழான்னு ஒரு விழா வந்து போன வருஷம் நடத்துகிறாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த விழாவில் வந்து நிறைய பட்ட ஏழை மாணவர்கள், நல்லா படித்தவங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து நம்ம விஜய் சார்கிட்ட வந்து ப்ரைஸ் வாங்கிட்டாங்க. நிறைய விஷயம். அதில் நிறைய பேர் வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க, ஆட்டோகிராஃப்லாம் வாங்கிட்டாங்க. அதில் ஒரு சில பேர்லாம் வந்து அந்த கிஃப்ட் வாங்காமல் உங்களை பார்க்க தான் நான் வந்திருக்கேன், நீங்கள் டேங்க் பண்ணால் போதும்னு சொன்ன மாதிரி நிறைய பேருக்கெல்லாம் பார்த்த வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதே போல் இந்த வருஷம் பிரம்மாண்டமாக பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து டேட் சொல்லியிருக்காங்க. ஸோ சூன்லி அதுக்கு வந்து ஒரு தடை விதிச்சிருக்காங்க. என்ன தடைன்னு பார்த்தீங்கன்னா, செல்போன் அலோட் கிடையாது, தென் நோட்டு பேனா எதுவுமே அலோட் கிடையாது. இது வந்து ரொம்ப தவறாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. செல்ஃபோன் நீங்கள் செல்ஃபி எடுக்க வேணாம், நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். இல்லை ஸ்டேஜில் போகும்போது ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கலாம். ஏன்னா கூட வர ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருமே எடுத்து வரக்கூடாது. அந்த ஸ்டேடியம் உள்ள, ஐ மீன் அந்த ஸ்டேஜுக்குள்ள no can use cellphones. ஏன் இந்த ரூல்னு எனக்கு தெரியல. இது வந்து நம்ம வந்து ஒரு அடிமைப்படுத்துற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல இருக்கோம், ஓகே, நம்ம வந்து ஸ்டாப் பண்ணலாம், ஓகே. பட் இது வந்து எப்படின்னா நம்ம ஒரு இடத்துக்கு வராம நம்ம வந்து எல்லாருமே அடிமைப்படுத்துற மாதிரி ஸ்டாப் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் கர்டசி. இப்போ எனக்கும் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணும். அதனால தான் அவர் வந்து நான் அவரை மதிச்சு நான் போயிட்டு இருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். என்னோட தலைவர் ஒரு ஃபேனா நான் பார்க்குறேன்னா அந்த ஃபேன் அதுக்காக மட்டும்தான் நான் போயிட்டு இருக்கேன். ஐ மீன் அவரை பார்க்க நான் போயிட்டு இருக்கேன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் ஃபேன், தீவிர ஃபேன். அப்போ எனக்கு அந்த ஆசை இருக்கும்ல, அதை நீங்க அவாய்ட் பண்ற மாதிரி நீங்க பண்ணும்போது டிசப்பாயிண்ட் ஆகும்ல. இந்த டிசப்பாயிண்ட் வந்து நம்மளோட பேரை கெடுக்கிற மாதிரி இருக்கு. ஐ மீன் அவருக்கு மேல இருக்க ரெஸ்பெக்ட் நான் கெடுக்க டிசப்பாயிண்ட் ஆகுது எனக்கு. இந்த தடை வந்து யார் விதிச்சான்னு தெரியல, சார் விதிச்சாரா இல்லை யாராவது ஆலோசனை கொடுத்தாலும் தெரியல. அந்த இடத்துல வந்து ஸ்டேஜ்ல நீங்க நின்று கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த மாதிரி நீங்க அரசியலுக்கு வரப்போறதா சொல்லியிருக்கீங்க, அரசியல் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி டைம் நீங்க ஃபேன்ஸ் இப்படி அவாய்ட் பண்ணும்போது அது எனக்கு தப்பா தோணுச்சு. இது யார் மனசை புண்படுத்தல, ஏன்னா அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அவர் கொடுத்துருக்க இது வந்து என்னை வந்து ஒரு ட்ரீட் பண்ற மாதிரி, அடிமைப்படுத்துற மாதிரி இருக்கு. ஸோ நீங்க இப்போ ஆட்சிக்கு வராம என்ன அடிமைப்படுத்துற மாதிரி டாட் வருது. நான் வந்து கொடுக்குறேன், அது எப்படின்னா நான் ஃப்ரீயா தரலாம், நீ வந்து வாங்கிட்டு மட்டும் போ, நான் சொல்ற மாதிரி தான் நீ வரணும். ஒரு சில கோயிலில் ரூல்ஸ் போட்டுப்பான் தெரியுமா, காவி வேஸ்ட் கட்டி தான் உள்ள வரணும், இல்லைன்னா வராதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கு. செல்போன் இல்லைன்னா உள்ள வந்தா இல்லை வராது போ. அப்போ நீங்க வந்து எனக்கு பிரைஸ் நீங்க மதிய கொடுக்கல, நான் கொடுக்கறத வாங்கிட்டு போக மட்டும் அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் தோணுச்சு. தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க, இது யார் மனசு புண்படுத்தல, ஜஸ்ட் ஷேர் பண்ண தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். Thank you.